Hi friends, welcome to Madurai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவல் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாழைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு நான் ஒரு பெரிய சைஸ் அளவு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை தோல் சீவிட்டு இப்போ கட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து பக்கத்தில் வச்சுக்கோங்க, கட் பண்ணி தண்ணிக்குள்ள சேர்க்குற மாதிரி. இப்போ இந்த தோல்லாம் சீவி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த இதெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க வாழைக்காயை. இப்போ தண்ணியில் சேர்த்து ஒரு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போது வாழைக்காயை ஒரு டைம் கழுவி எடுத்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வாழைக்காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சிங்கன்னா போதும், நல்லா வெந்துடும். இப்போ வாழைக்காய் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வாழைக்காய் வேகிறதுக்கு நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம எந்த ஒரு மசாலாவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறதில்ல, இந்த மசாலா மட்டும்தான் சேர்த்து பண்ண போகிறோம். அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. எப்பயுமே வாழைக்காயில் நம்ம எந்த டிஷ் செஞ்சாலுமே பூண்டு வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வாயு தொல்லை இருக்காது. இப்போ கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூடவே தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு சில்லு தேங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வேண்டாம். இப்போ வாழைக்காய் வந்து நல்லா அஞ்சு நிமிஷம் வெந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை தனியாக வடித்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு பேன் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம வேக வச்சு வடித்து வச்சுருக்க வே வாழைக்காய் சேர்த்துக்கோங்க. வாழைக்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம சால்ட் வந்து ஏற்கனவே வாழைக்காய் வேக வைக்கும் போது நம்ம சேர்த்துருக்கோம், பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வாழைக்காய் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கோங்க. இந்த வாழைக்காய்க்கு வந்து நம்ம எந்த ஒரு மசாலாவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறதில்ல, அது நம்ம அரைச்சி வச்ச மசாலா மட்டும்தான். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வாழைக்காய் வந்து ஏற்கனவே வேக உப்பு சேர்த்துட்டோம். இப்போ இந்த மசாலாக்காக மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மசாலாவை வந்து வாழைக்காயோட கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மசாலாவை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மசாலாவை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இதில் வந்து நம்ம எந்த ஒரு மசாலாவுமே வந்து எக்ஸ்ட்ரா எதுவுமே ஆட் பண்ணலை. நம்மளாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலா மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான ஒரு வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம madurai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.